அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களே, டிசம்பர் பதினஞ்சுக்கு பிறகு நீ இதை தடுக்க நினைத்தாலும் இது நடந்தே தீரும். உன்னுடைய வாழ்க்கையில என்ன செய்தாலும் இதுதான் உன் வாழ்க்கையாகவே அமைய போகிறது. இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில சரியா சொல்லணும்னா டிசம்பர் பதினஞ்சுக்கு பிறகு இப்போ இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் என்பது அடிக்கடி வந்துகிட்டே தாங்க இருக்குங்க. ஒரு விஷயத்துல இவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கிற மாதிரி வர அந்த ஒரு நொடியிலேயே அடுத்த ஒரு நிமிஷம் இல்ல ஒரு நாள் ஆகுது அப்படின்னாலே இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில காணாத துன்பங்களும் பிரச்சனைகளும் உடனடியாகவே இவங்களை வந்து சேர்ந்துருது. இவங்க அதாவது இந்த துலாம் ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்குள்ள போயிடக்கூடாது, இந்த அளவுக்கு பிரச்சனைக்குள்ள போய் தன் குடும்பத்தை சிக்கல்ல சிக்கி விட்டுறக்கூடாது அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு அதுல இருந்து தப்பிச்சு வெளிப்பக்கமாவே இருக்கலாம்னு நினைச்சாலும் இவர்களால முடியலைங்க. துலாம் ராசிக்காரர்கள் எப்படியாவது பிரச்சனைக்குள்ள போகக்கூடாதுன்னு நினைச்சா இவங்க வாழ்க்கையில அந்த பிரச்சனைக்குள்ளதான் நீ வரணும், அதை விட்டு வெளியவே போகக்கூடாதுன்னு அவங்கள உள்ள இழுக்கிற மாதிரி பிரச்சனை இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களை பிடிச்சி உள்ள இழு இழுன்னு இழுத்துக்கிட்டு தாங்க இருக்கு. இவர்கள் எப்படியாவது அதாவது இந்த துலாம் ராசிக்காரர்கள் எப்படியாவது வருகின்ற காலங்களையாவது பிரச்சனைகள் இல்லாம மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழும் நினைச்சாலும் அதற்கான வாய்ப்புகள் இல்ல நேரங்கள் எதுவுமே அமைவது கிடையாதுங்க. இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒண்ணு நினைச்சா இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது மற்றொன்றாக தான் இருக்கு. இப்போ வரைக்கும் சொல்றேங்க, இந்த துலாம் ராசி ஒரு விஷயத்து மேல ரொம்ப ஆசைப்பட்டு அது தனக்கு வேணுன்றதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா என்ன நடக்கும் அப்படின்னா இவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி வரக்கூடிய அந்த ஒரு விஷயம் திடீர்னு இவங்களுக்கு கிடைக்காம வேற ஒருத்தவங்க கையில போய் பிடிச்சு கொடுக்குற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட போயிடும். இது இவங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தையும் காயத்தையும் தான் ஏற்படுத்தி இருக்கு. இப்ப வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தை நினைச்சு மனசளவுல அதிகமா வேதனைப்படக்கூடிய நபர்கள்னா அது இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்ப வரைக்கும் யாராவது நம்ம மேல உண்மையை நம்பு அன்பு வைக்க மாட்டாங்களா, பாசம் வைக்க மாட்டாங்களா, நமக்கு பிடிச்ச விஷயத்த நமக்காக செய்ய மாட்டாங்களான்னு ஒவ்வொரு நாளுமே எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். ஆனா இவங்க ஒண்ணு நினைக்க இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது ஒண்ணு அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு இப்ப வரைக்கும். இவங்க ஆசைப்படுற எந்த ஒரு விஷயமும் நடந்ததே கிடையாதுங்க இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. இவங்க ஒண்ணு ஆசைப்பட்டா இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது வேற ஒண்ணா இருக்கும் இப்ப வரைக்கும் சொல்ல போனா. இந்த துலாம் ராசிக்காரர்கள் எப்போதுமே அதாவது மத்தவங்களுடைய விஷயத்துக்கு, மத்தவங்களுடைய செல்வத்திற்கு, மத்தவங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு ஆசைப்படவே மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கா, இருக்கட்டும், இது போதும் தான் நினைப்பாங்க. ஆனா அதுல இருந்து தன்னால முடிஞ்ச விஷயங்களை செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டுமே தான் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இவங்க என்னதான் இந்த அளவுக்கு நல்லவங்களா இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே அப்படி கிடையாதுங்க. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள் இல்ல மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், பணத்தை கூட இல்ல வீட்டுல வச்சிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கூட தனக்கு எடுத்துக்கணும், தனக்கு தான் வேணும்னு நினைக்கக்கூடிய கெட்ட எண்ணத்திலேயே நிறைய நபர்கள் இவர்களை சுத்திக்கிட்டு தான் இருக்காங்க இப்ப வரைக்கும். இவர்களுடைய வாழ்க்கையில என்னதான் மற்றவங்க அன்புக்காக இவங்க இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைங்கிறது கொஞ்சம் அதிகம் தாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்ல முடியாத துயரங்கள் தாங்க நடந்துகிட்டு இருக்கு தவிர மற்றபடி இவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் என்பது அதிகமா நடக்கவே இல்லை. மாறி மாறி துன்பத்துக்குள்ள சிக்கிக்கிறாங்க இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இனி எல்லா விதமான துன்பங்களும் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் ஏற்பட போகுது. இப்போ வரைக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க போகுது. இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க ஆஹ் அதாவது வாழ்க்கையில நினைச்சு பரிதபிச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே திரும்ப அடைவதற்கான வாய்ப்பாக அமையும் உங்களுடைய வாழ்க்கையில. இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நடக்க போகுது. அப்படி என்னங்க சாமி மாற்றம் ஏற்பட போகுதுன்னு ரொம்ப யோசிக்கிறீங்களா? நான் சொல்றேன் கேளுங்க. உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைஞ்ச விஷயங்களாக இருக்க போகுதுன்னு. சரி, முதல் விஷயம் எங்கிருந்து சாமி ஆரம்பிக்கணும்? முதல்ல நான் உங்களுடைய வீட்டுல இருந்தே ஆரம்பிக்கங்க. ஏன்னா நீங்க இப்ப வரைக்கும் குடும்பத்தாழான பிரச்சனைகளால ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம். உங்களுடைய வீட்டுல நீங்க என்னதான் உங்களுடைய குடும்பத்தார்கள் மேல அன்பு பாசம்னு எல்லாத்தையும் வச்சாலும் ஆனா அவர்கள் மூலியமா உங்களுடைய வீட்டுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கு. நீங்க என்னதான் அவங்க மேல அதிகப்படியான அன்பையும் காதலையும் வச்சிருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில அவங்க மூலியமா ஏற்படக்கூடிய பிரச்சனைங்கிறது அதிகம். இனி அவர்கள் மூலியமா குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் என்பது வருமான்னு கேட்டீங்கன்னா ஒரு சதவீதம் கூட வர வாய்ப்புகள் இல்லைங்க. மகிழ்ச்சிகள் மட்டுமே நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையாக அமைய போகுது இவர்களுடைய வாழ்க்கையில. இனி குடும்பத்துல அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லி இவர்கள் வருத்தப்படவோ இல்லை கவலைப்படவோ இல்லை கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா முழுக்க முழுக்க குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சியான விஷயங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இந்த நிமிஷம் இப்ப வரைக்கும் சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில யாரை நம்புறதுன்றத ஒரு தெளிவு இல்லாமலே போச்சுங்க. இப்ப சொல்றேன், இந்த நிமிஷத்துல சொல்றேன், அந்த தெளிவுன்னு ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களா, அது இல்லாம போச்சு. அந்த தெளிவு இல்லாததுனால இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. ஏன்னா ஒரு சில இடங்களுக்கு இவங்க போவாங்க, இந்த துலாம் ராசிக்காரர்கள் போவாங்க, ரொம்ப தெளிவா இருப்பாங்க, சரியான விஷயங்களை பேசுவாங்க, சரியான விஷயங்களை செய்வாங்க, பிரச்சனைகள் எதுவும் இல்லாம போயிடும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில இவர்களுடைய வாழ்க்கையில அந்த தெளிவுங்கிறது முழுமையா இல்லாததுனால யார் எல்லாத்தையும் இவங்க ரொம்ப அதிகமாக நம்பினாங்களோ அவர்கள் மூலியமா வாழ்க்கையில பெரும் பிரச்சனைகளும் பெரும் அளவில் கஷ்டங்களும் துன்பங்களும் தாங்க ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. தீராத பிரச்சனையில சிக்கிக்கூடிய நிலைமையில தான் இருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இன்னைக்கு மாறிடும் நாளைக்கு மாறிடும்னு வாழ்க்கை எதிர்பார்த்து எதிர்பார்த்து அந்த வாழ்க்கை முழுவதுமாக மாறாமலே போயிடுச்சுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கு இப்போ வரைக்கும் சொல்ல போனா. இதற்கு தீர்வே இல்லையா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கடவுளை போய் வேண்டிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா மாற்றம் இல்லாம போச்சு. ஆனா இனி அந்த ஒரு பிரச்சனைங்கிறது இருக்க போறது கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் கஷ்டங்கள்ல இருந்து நீங்க வெளிவர போறீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்தது போல் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில சாதகமாக அமையும். நீங்க எதிர்பார்த்ததை விட உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கும். இனி எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில யார்கிட்டையும் மனம் விட்டு கூட பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருந்துச்சு இப்போ வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக தீரும் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. எதிர்பார்த்ததை போல ஒரு வாழ்க்கை அமைஞ்சு சந்தோஷங்கள் எல்லாம் நிறைஞ்சு இருக்க போகுது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில். இனி எதை நினைச்சும் அதிகமா பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு மாற்றத்தை இந்த துலாம் ராசிக்காரர்கள் பார்க்க போகிறார்கள். இன்னும் ஒரு சில தினங்கள்ல நிச்சயம் அது நடக்கும். இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எதை எதெல்லாம் இழந்துருவோம்னு நினைச்சு பயந்தாங்களோ, எதை எதெல்லாம் தன்னை விட்டு போயிடும்னு நினைச்சு கண்ணீர் விட்டாங்களோ, அது எல்லாமே இவர்களுக்கு சாதகமாக இவருடைய வாழ்க்கையில வந்து இவங்க கிட்டேயே கொடுக்க போறாங்க. இனி எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக தாங்க இருக்கும். எதை பார்த்தும் இனி நீங்க கவலைப்படவோ இல்லை பயப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் மட்டுமே நடக்க போகுது. எதிர்பார்த்ததை விட பெரிய அளவில் மாற்றங்கள் என்பது இருக்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இனி நல்லது மட்டுமே நடக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே உங்களுடைய கைகளில் வந்து ஒழுகும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்லதுன்றது நடக்குங்க. நீங்க நம்பிக்கை இழந்துட்டீங்கன்ற போது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கூட நடக்காமலே போயிடும். அதனால நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதும். வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்த்தது போல் வாழ்க்கை மாறி நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். கவலைப்படாமல் இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை இந்த ஒரு பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.